வணக்கம். இந்த வீடியோவில் ஆதார் அட்டை இலவச சலுகை நாடு முழுவதும் பொதுமக்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இந்த ஆதார் அட்டையில் இலவச சலுகை என்பது பெறுவதற்கான கடைசி நாள் என்ன என்பது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். ஆதார் அட்டையில் உங்களுடைய விவரங்களை கட்டணமில்லாமல் திருத்திக் கொள்வதற்கு செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி கடைசி நாள் ஆகும். அதற்கு பின்பு ஆன்லைனில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கு 25 ரூபாயும் நேரில் மேற்கொள்வதற்கு ரூபாய் 50 கட்டணமாக பெறப்படும் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதேபோல் இந்த ஆன்லைன் மூலமாக இலவசமாக ஆதார தகவல்களை புதுப்பிப்பதற்கு ஜூன் மாதம் 14ஆம் தேதி கடைசி நாள் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இதற்கான காலக்கெடு என்பது மேலும் 3 மாதங்கள் நீட்டிக்கப்பட்டது. மக்களுடைய சமீபத்திய அடையாளச் சான்றையும் முகவரி சான்றையும் பதிவு செய்வதற்கு இந்திய ஆதார் ஆணையம் அறிவுறுத்தி வருகிறது. ஆதார் அட்டை தேவைப்படும் அலுவலகங்கள் மற்றும் விண்ணப்பங்களில் பழைய புகைப்படம் அல்லது பழைய முகவரி காரணமாக ஏற்படக்கூடிய குழப்பங்களை தவிர்ப்பதற்கு இந்த தரவுகளை புதுப்பிப்பதற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் இந்தியாவில் வசிப்பவர்கள் தங்கள் ஆதார் விவரங்களை 2024 செப்டம்பர் மாதம் வரை ஆன்லைன் மூலமாக இலவசமாக புதுப்பிப்பதற்கு அனுமதிக்கிறது. ஆவணம் புதுப்பித்த நிலையில் இருப்பதை உறுதி செய்வதற்கு எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் தங்களுடைய அடையாள சான்று மற்றும் முகவரி சான்று ஆவணங்களை புதுப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆதார் என்பது பயோமெட்ரிக் மற்றும் மக்கள் தொகை தகவலின் அடிப்படையில் இந்திய மக்களுக்கு வழங்கப்படும் 12 இலக்க தனித்துவமான அடையாள எண்ணாகும். ஆதார் ஒரு நபருடைய கண்விழி, கைரேகை ஆகிய பயோமெட்ரிக் தகவலுடன் இணைக்கப்பட்டிருப்பதால் போலி மற்றும் பொய் அடையாளங்களை கண்டறிவதன் மூலமாக குடியிருப்பவர்களிடையே நகல் எண்களை தடுக்கிறது. எந்த ஒரு குடியிருப்பாளருக்கும் நகல் எண் இருக்கக்கூடாது, ஏனெனில் இது அவர்களின் தனிப்பட்ட பயோமெட்ரிக்குடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது மோசடி மற்றும் பொய் அடையாளங்களை அடையாளம் காணும். ஆதார் விவரங்களை புதுப்பிப்பது பல்வேறு அரசு சேவைகளை தொடர்ந்து பெறுவதற்கு அவசியம். இந்த 12 இலக்க ஆதார் எண் பல சேவை இணையதளங்களில் அடையாள சரிபார்ப்புக்காக பயன்படுத்தப்படுகிறது. ஆதார் பதிவு மற்றும் புதுப்பிப்பு விதிமுறைகள் 2016 படி தனிநபர்கள் தாம் ஆதார் பதிவு செய்த தேதியிலிருந்து ஒவ்வொரு 10 வருடங்களுக்கும் தங்களுடைய அடையாள சான்று மற்றும் POI proof of identity டாக்குமெண்ட்டை புதுப்பிக்க வேண்டியது கட்டாயம். 5 மற்றும் 15 வயதில் நீல ஆதார் அட்டை புதுப்பிக்க வேண்டிய குழந்தைகளின் பயோமெட்ரிக் விவரங்களும் இந்த விதி பொருந்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.